எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்க சந்தோஷம் பேசுறேன். இன்னைக்கான டாபிக் என்ன வந்திருக்கோம்னா, பெண்களின் பயணங்கள், பெண்களின் பைக்கு பயணங்கள். ஸோ இந்த டாபிக் இட்டு வந்திருக்கோம். வண்டியை ஒரு விதம், இவங்க ஓட்டுறது பல விதமா இருக்கும், சொல்ல வேண்டியதில்லை. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ள ஃபுல்லாக பார்க்கலாம். எனக்கு ரொம்ப நாள் டவுட் இருக்கு, வண்டியில பிரேக்ல இருக்கு, ஆனா ஏன் அவங்க பிடிக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் இருக்கு? இப்போ வண்டி குறுக்கு ஏதோ வண்டி வருதுன்னா அட்லீஸ்ட் பிரேக் போட்டு நிப்பாட்டலாம், அட்லீஸ்ட் பிரேக் போட்டு நிப்பாட்டி வண்டியை சாய்க்கலாம். ஆனா அவங்க அந்த பிரேக்கே பிடிக்க மாட்டேங்கிறாங்களே. காலைல தான் பிடிப்பேன், காலைல தான் பிரேக் எங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க.
கிளியே கிளியே மணி மணி மேகத்தோப்பில் ஒரு மலர் துள்ளால் போகும்.
நிறைய டைம் நான் நோட் பண்ணியிருக்கேன், வண்டி லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்டிருக்காங்க, அப்புறம் ரைட் சைடு திரும்புறாங்க. அந்த கேள்வி எனக்கு ரொம்ப நாளாவே இருக்கு, ஏன் திரும்புறாங்க? இல்லை இண்டிகேட்டர் மாற்றி போட்டுறாங்களா? எது ரெண்டுல ஏதோ பட்டன் அமுக்கினாலும் ஒரு பக்கம் திரும்பிடலாம் அப்படின்னு மைண்ட் செட்ல இருக்காங்களா என்னன்னு எனக்கு புரியல. எனக்கு ஒரு டைம் லைவாக நடந்தது தான். ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர் போட்டுருந்தாங்க, நான் ரைட் சைடு சைடு எடுக்கலாம் போனேன். ஆனால் பார்த்தா கடைசியா அவங்க ரைட் சைடு திரும்புறாங்க. ஆக்சுவலாக இடிச்சுன்னா நேரத்துக்கு என்ன ஆயிருக்கும்? அதாவது இப்போ நடு ரோட்டில் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொதுவாக, அப்போ வந்து இடிக்கிறாங்க அப்படின்னா ஒரு லாஜிக் இருக்கு. ரோட்டு ஓரமாக போகிறவங்க இடிச்சா என்னதாங்க பண்ண முடியும்? ஆனால் அவன் பாவமா இல்லைங்களாங்க, ஏங்க அவன் பாட்டு சிவனே தானே இருக்கான். இந்த வீடியோ மட்டும் எனக்கு திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருக்கு. இப்போ ரெண்டு பேரும் வண்டியில போறாங்க, கீழே விழுகுறாங்க, எனக்கு புரியல. நானும் ரொம்ப திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருக்கேன், ஒண்ணுமே புரியல. சரி ஒருவேளை ஏதோ கல்லுங்க இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டேன் ஃபர்ஸ்ட். பட் அது கல் இல்லை, நல்லா பாருங்க அப்படின்னு ஸ்லோமோ பண்ணி பார்த்தப்ப தெரியுது, அந்த பையன் நடந்து போயிட்டு இருக்கான். நடந்து போன பையன் மேல போய் இடிச்சிருக்காங்க, இடிச்சு கீழே விழுந்திருக்காங்க. நானும் ரொம்ப நாள் யோசிச்சு பார்த்துட்டு அது என்னடா இது, என்ன இது இடிச்சாங்க என்ன, எனக்கு ஒண்ணுமே புரியல. ரெண்டு வண்டியில போறாங்க, என்ன கீழே விழுறாங்கன்னு பார்த்தா கடைசி அந்த பையன் நடந்து போயிட்டு இருக்க மேல போய் வண்டி இடிச்சிருக்காங்க ஆக்சுவலா.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வரட்டா?